Kitchen Killadigal.
இப்போ நம்ம என்ன இன்னைக்கு குக் பண்ண போறோம்?
நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு சோயா cashew gravy.
Okay, தேவையான பொருட்கள் சொல்லிடலாம்.
இதுக்கு தேவையான வந்து இன்க்ரீடியன்ட் வந்து சோயா, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய், பச்சை மிளகாய், முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், தேவையான உப்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்?
ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த சோயாவை வந்து சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கணும் மேம்.
ஓகே, இப்போ இந்த விசில நம்ம சுடு தண்ணி வச்சிருவோம்.
எஸ் எஸ்,
ஓகே, ஜக்கில் வாட்டர் இருக்கு மேம், அந்த சைடு நம்ம எடுத்துக்கலாம்.
அதை கொஞ்சம் இது பண்ணிட்டோம்.
ஒரு கப் சோயா. ஃபைன்.
அப்புறம் வந்துட்டு நமக்கு இங்கே கடாயை வச்சுட்டு
ம் ஆன் பண்ணிடலாமா?
எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு ஊற்றிக்குவோம்.
ம் ஓகே, கொஞ்சம் கம்மியும் இல்லாமல் அதிகமாக இல்லாமல் ஒரு அளவு. மேம் இதுக்கு ஏதாவது உப்பெல்லாம் போடணுமா மேம்? போட போகிறோமா இல்லை அப்புறம்?
இல்லை மேம் வேண்டாம்.
ஓ, இப்போ வேண்டாம். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இது பண்ணுவோமே, கொஞ்சம் சூடாகுமே.
ம் ம் ம்
நம்ம வந்துட்டு இது பிரிஞ்சி இலை தேவையான அளவு, ஒரு 4 கிராம்பு, அப்புறம் 2 பட்டை,
ம் ம் ம்
ஒரு ஏலக்காய்.
ம் இது வந்து என்னன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மசாலா நம்ம ஆட் பண்ணுறோம்னா அது ஒரு நான்வெஜ்ஜோட அந்த ஃப்ளேவரை எடுத்துட்டு வரும்.
ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக நமக்கு இதுதான் வாசனை நம்ம இழுத்து கொடுக்கும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம செய்கிறோன்றத ஃப்ளேவர் வந்து எல்லாருக்கும் தெரியறதுக்கு.
அதுவும் இந்த பிரிஞ்சி இலையும் பட்டையும் வந்து மெயின் பார்ட் அதில்.
ஆமாம், இது கொஞ்சம் மெயின். ஆமாம், அதுக்கடுத்து வந்துட்டு
இது கொஞ்சம் நமக்கு ஹீட் ஆகணும் இல்லை மேம்?
கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஆமாம்
ஆ,
ஆமாம், அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னா நம்ம இந்த இது இருக்குல்ல cashew, அதை கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற வச்சுக்கலாம்.
ஆனியன். ம் ம் ஆ ஓகே, கப் இருக்கா? ஓகே மேம், இங்கே வச்சுக்கலாம்.
ஏன்னா லாஸ்ட்டாக விழுதை வந்து நம்ம அரைச்சி இதில் ஊற்றணும், அதுக்காக.
ம் ஓகே. கொஞ்சம் சீக்கிரமாக ஆகணும்னா நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் வெந்நீர் அதில் ஆட் பண்ணுவோம். ஸோ சுடு தண்ணி இதுக்கு தேவையில்லை, இப்படியே ரெடி ஆகிடும்,
ஆமாம், இல்லை நம்ம இப்போ வந்து இது செய்கிறதுக்குள்ளே ஒரு அது ஊறினாலே போதும், அந்த டைமிங் எனக்கு போதும்.
போதும். ஓ ஃபைன். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டதுக்கு கொஞ்சம் அது வந்து சாஃப்டாக மாறிடுச்சு.
கொஞ்சம் இதாக இருக்குது.
மேம் இப்போது நிறைய நம்ம வந்து பார்க்குறோம்ல, எல்லாத்துலேயுமே ஒரு இன்ஃப்யூஸ்டு ஃப்ளேவர்ஸ் கொண்டு வராங்க.
ஆமாம்
லைக் நம்ம வந்து சேமியால கூட பார்த்தீங்கன்னா டபுள் ரோஸ்டட் இருக்குது, சேமியாலுமே நிறைய ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்படி இந்த இதில் வந்து மீல் மேக்கரில் இப்போ ஏதாவது ஃப்ளேவர்ஸ் வருதா, இல்லை meal maker is only one type அவ்வளோதான்
இதுதான் மேம். இதில் வந்து கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சின்னதுன்னு இருக்குது சைஸஸ் வந்து, மற்றபடி எந்த இதுவும் வரல.
சைஸ். ஓஹோ ஓஹோ ஓகே. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது வந்து ஸ்மால் சோயாவா மீடியம்.
கொஞ்சம் மீடியமானது தான் இது.
Okay fine. And பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி நம்ம போட்டதுக்கு அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இன்னும் நல்லா வந்து ஃபைனாக கொஞ்சம் பாயில் ஆச்சுன்னா போதும். அண்ட் இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சோயா நமக்கு சிக்கனோட ஃப்ளேவர் அப்படியே டேஸ்ட் எடுத்துட்டு
அப்படியே கிடைக்கும். அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். சாப்பிடும்போது இந்த மசாலாவோட சாப்பிடும்போது வந்து நம்ம அப்படியே அந்த சிக்கன் சாப்பிட்ட இதுக்கே போயிடுவோம் நம்ம.
போயிடும். கரெக்ட் தான். ஓகே.
இப்போ வந்து இது பொரிஞ்சிருச்சு.
Okay ma'am.
இப்போ வந்துட்டு வெங்காயம் தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும்.
ஆனியன். என்ன நம்ம வந்து கரெக்டாக போட்டிருக்கிறதால ஆனியன் சீக்கிரமாக ரெடி ஆகிடும்.
இப்போ
இது என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிடலாமா மேம்?
ஆமாம், இல்லை இல்லை, கொஞ்சம் இதாகட்டும், ஒரு 10 நிமிஷம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லை ஓஹோ, அப்போ நான் சிம் பண்ணிட்டேன். சிம்லேயே இருக்கலாமா?
சிம்லேயே இருக்கட்டும்.
அதில் வந்து நம்ம இந்த தண்ணி பொங்காமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே என்ன பண்ணுவோம்னா ஏதோ ஒரு கரண்டியை உள்ளே போட்டு வைப்போம்.
கரண்டி
ஸோ இன்னும் அது ரெடி ஆகணுங்கிறதுனால கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கரண்டியை நம்ம உள்ளே போட்டுருவோம். ஸோ அதனால் அது கொதிக்காது.
இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரணும்.
ம் ம் ஓ, அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட போகிறோம்.
அது வந்தோடனே ஆமாம், இப்போ இதுக்கு வந்துட்டு தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே.
அதை போட்டுட்டு திருப்பி வதக்குறேன் நான்.
ஸோ ஈக்குவல் ஒரு ப்ரொபோர்ஷனில் தான் தக்காளியும் வெங்காயமும் சேமாக எடுத்திருக்கோம்.
ஆமாம், எஸ். இப்போ இது கொஞ்சம் வதங்குறதுனா எப்பயுமே வந்து தக்காளி வெங்காயம் இது பண்ணோன்னா கொஞ்சம் உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வதங்கிடணும். அதுக்காக நம்ம உப்பு சேர்க்குறோம்.
ஓகே. அது ஒரு மித்தா இல்லை நிஜமாவே அப்படி நடக்குமான்லாம் தெரியாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம காலம் அப்படியா?
இல்லை, உண்மைதான். அது வந்து கரகரன்னு இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்துட்டு அதோட வந்து ஒன்றோட ஒன்று க்ரஷ் ஆகும்போது வந்துட்டு இது ஸ்மாஷ் ஆகிடும்.
ஓ ஓகே. இப்போ இந்த ஒரு பக்கம் வந்து இந்த மீல் மேக்கர் நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் யா, இப்போ வந்து நல்லா ஃபைனாக குக் ஆயிடுச்சு. இருந்தாலும் அது வந்து ஃபுல்லாக அந்த சிக்கன் அளவுக்கு வரணும்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம விடணும்.
கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் ஹை கூட பண்ணலாம், தப்பு இல்லை.
கொஞ்சம் பச்சை மிளகா
ம் ரெண்டு போதுமா மேம்?
போட்டு போதும், ரெண்டு போதும்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்கான ஒரு விஷயங்களை போட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
இப்போ கொஞ்சம்
இப்போ இந்த
இது போதும் மேம், அதை ஆஃப் பண்ணிட்டு.
ஓ ஆஃப் பண்ணிடலாமா? ஓகே.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு போடுறோம் மேம், ஒரு ஸ்பூன்.
ம் இது இப்படியே இந்த வாட்டர்லேயே இருக்கலாமா மேம்? இல்லை எடுத்து நம்ம
இல்லை மேம், எடுத்துட்டு கொஞ்சம் கூல் வாட்டரில் கொஞ்சம் வலசி வச்சிருவோம்.
தட்டில் வச்சுக்கலாமா? ஓ ஆலோசி. அப்போ முதல்ல தட்டில் எடுத்து போட்டுக்கிட்டு இதே நம்ம விசிலில் வந்து கூல் வாட்டர் போட்டு அதை போட்டுடலாம்.
எடுத்துடலாம் மேம். எஸ்.
ஸோ ஒரு பக்கம் அதோட சேர்த்து இதை பார்க்கும்போது வாசனை ஃப்ளேவர் நல்லா இருக்கு. எப்பவுமே இந்த வெங்காயம், தக்காளி அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பேசிக் ஃப்ளேவர்ட் திங்ஸ்.
இப்போ நல்லா இதாகிடுச்சு மேம்.
ம்
இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு,
ஓகே, ஸ்பூன் தாங்க.
அப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு.
காரம் ஓகே. ம் போட்டு அதை மிக்ஸ் பண்ணுற கேப்பில் மேம் வந்து இதை நம்ம கொஞ்சம் நார்மல் வாட்டரில் போடணுன்னாங்க.
ஆ
அதனால இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அதில் போட்டு கொஞ்சம் நேரம் சோக் பண்ணி வைக்க போகிறோம். அதானே?
எஸ் எஸ்
கொஞ்சம் நார்மல் வாட்டரை ஆட் பண்ணி அதை கூல் பண்ணுற மாதிரி அதில் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த சோயாவை போட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த சோயா வந்து கொஞ்சம் கூல் ஆகிட்டே இருக்குது. இது பச்சை தண்ணி. ஓகே, ஸோ பச்சை தண்ணியில் போட்டிருக்கோம் அண்ட் சோயாவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் எஸ்.
அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேம் ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு.
ஆஹா.
சும்மா லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் வாட்டர் கொஞ்சம்
ம் ம்
ஆ
ஓகே. நான் ஃபுல் சிம் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் இதோடவும்
ம்
இது நல்லா கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துட்டு
ம் ஓகே. இப்போ பாருங்க, உங்களால் டச் பண்ணுற அளவுக்கு சூடு இருக்கா பாருங்க.
இருக்கு மேம்.
ஓகே.
இப்போ என்ன பண்ணோம்,
பிளேட் அங்கேயே இருக்கு மேம்.
பிழிஞ்சு வச்சுக்கணும்.
ம் வாட்டர் இல்லாமல் கொஞ்சம்.
ஆமாம், ஏன்னா நம்ம அதில் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துருக்குறோம்.
ம்
இதை பார்க்கும்போதே சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்க. அதை கட் பண்ணி போடும்போது இப்போ இது பண்ணி அதே தான்,
ம் ஆமாம், சிக்கன்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கணும்னா இதே மாதிரி தான் இருக்கும் மேம். இது வேணாம்ல இப்போ நமக்கு இதில் வேலை முடிஞ்சிருச்சு.
அது வேண்டாம் மேம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
ம்
இப்போ என்ன பண்ணோம், இது அப்படியே சோயாவை வந்து கொஞ்சம் இப்படியே கொஞ்சம் இது பண்ண மாதிரி நசுக்கி விட்டுட்டு ஒன்று மண்ணுமா பரவாயில்ல.
ஓஹோ, உடஞ்சா பரவாயில்ல. ஓகே ஓகே.
இப்போ என்ன பண்ணோம், நல்லா வதக்கி விட்டுட்டோம்.
ம் ம் டிஷ்யூ பேப்பர் இங்கே வைக்கிறேன் மேம், வேணா எடுத்துக்கலாம்.
எஸ் மேம்.
இப்போதான் நம்ம சொன்னோம்ல இத்தனை நேரம் நான்வெஜ் மாதிரியே இருக்கும், நான்வெஜ் மாதிரியே இருக்கும்னு இப்போ தெரியும் பாருங்க.
அது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்னும் முந்திரி போடவும் இன்னும் கொஞ்சம் அரமா நம்மளை எப்போ எப்போன்னு டெம்டிங்காக இருக்கும்.
ஓ ஃபைன். அண்ட் இதுக்கு தான் வந்து நம்ம வந்து வெங்காயமோ தக்காளியோ இல்லை காரமோ இதில் சேர்றதுக்கு கொஞ்சம் அப்போ நான் இந்த அளவுக்கு கலராக இருக்கே, இந்த காரமாக பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது கரெக்டாகிடும்.
அப்போ கொஞ்சமாக தானே உப்பு போட்டோம்.
ம்
இப்போ கொஞ்சம் லைட்டாக
ம்
போதும்.
ஓகே ஓகே,
இதுக்கடையில் நம்ம இந்த முந்திரி ஊற வச்சுருக்கோங்களா, இதை அரைச்சி எடுத்துடலாம்.
அதை அரைச்சிடலாமா மேம்?
ஆ,
நம்ம எவ்வளோ எடுத்துருக்கலாம் மேம் முந்திரி? ஒரு 10-15 பல்.
ஒரு 10 இருக்கும் மேம். ஆ,
ஓகே,
அதை அரைச்சி போதும்.
அரைச்சிடலாமா மேம்? இதை தண்ணியே போதும், நான் அரைச்சிடுவேன். நீங்கள் கூட அரைக்கலாம்.
இல்லை நான்
இதை நான் சிம் பண்ணிடுறேன்.
ஓகே மேம்.
சிம் பண்ணி கொஞ்சம் வந்து லைட்டாக. ஓகே, இப்போ நம்ம எப்படி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கொஞ்சம் ஒன்று மண்ணுமா இருந்தாலே போதும்.
ஓஹோ, ஸோ ரொம்ப விழுத அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஒன்று இருந்ததுன்னா அந்த நம்ம சாப்பிடும்போது அந்த கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த cashew வை பைட் பண்ணுற அளவுக்கு இருந்தாலும் நல்லா இருக்கும்னாங்க.
பைட் பண்ணுறோன்னா நல்லாயிருக்கும்.
ஸோ கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கோம். Okay ma'am. So அடுத்து என்ன மேம் பண்ண போகிறோம்?
இது மேலே இதில் ஊற்றிட்டு கிளறிட்டு ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது மேம்.
ஓஹோ,
அப்புறம் நம்ம இது பண்ணிடலாம்.
ஃபைன். அப்போ வந்து அப்படியே ஆட் பண்ணலாமா மேம்?
ஆ ஆ எஸ்.
அந்த கரண்டி மட்டும் அப்படியே எடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிடுறேன்.
ஆ
ஓகே, இதை வந்து நம்ம ஏதாவது நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ பண்ணிவிட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம் மேம்.
ஓகே, ஸோ இப்போது நமக்கு என்னன்னா நிறைய நம்ம வந்து cashew எடுத்திருந்தாலும் பாதி அந்த இதுலேயே போயிடும்ல, அதுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் வாட்டரோட சேர்த்து இப்படி ஆட் பண்ணிட்டோம்.
கிரேவி. ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுனா
அவ்வளோதான், சிம்பிள்.
இது ஒரு கிளறி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸு அப்படியே ஸ்லோவிலே இருந்ததுன்னா ரெடி.
ம் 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 ஓகே, ஆல்ரெடி நான் சிம் தான் பண்ணிட்டேன், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நம்மளோட சோயா cashew ரெடி. எஸ். அப்படியே இருந்ததுன்னா கொஞ்சம் ரெடி.
ஃபைன். ஓகே மேம், சிம்லேயே வச்சு குக் ஆகணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
இப்போ நமக்கு கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு.
இப்போ வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் கறி லீஃப் போட்டு மேலாப்பில் 2 கலர் கிளறிட்டு
ம் ஓகே, ம்
ஓகே மேம்.
ஃபைன். அப்போ இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாமா மேம்?
பண்ணிடலாம் மேம்.
நம்ம இதோட செய்முறை விளக்கத்தை பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் நம்ம வந்து மீல் மேக்கர் எடுத்து வச்சிருந்தோம். அதை ஒரு வெசிலில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு கப் மீல் மேக்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு ம் ம்
எஸ், எடுத்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கடாயில் வந்துட்டு ஆயில் ஊற்றிட்டு அது வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வதக்கணும். அதுக்கடுத்து வெங்காயம், தக்காளி தேவையான அளவு போட்டு வதக்கிட்டு அதுக்கடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்.
ம்
2 பச்சை மிளகாய் போட்டோம். அப்புறம் அதுவும் நல்லா வதங்கினதுனால மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்துட்டு வேக வச்ச மீல் மேக்கர் எடுத்து அதில் போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு தேவையான ஒரு உப்பு போட்டுட்டு பண்ணணும்.
ம் ம் அதில் போட்டோம்.
கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தோம்.
ம் ம்
தென் வந்துட்டு முந்திரி வந்து நம்ம ஊற வச்சதை நம்ம கிரைண்ட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து இதில் ஊற்றிட்டு அது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் கருவேப்பிலை போட்டு இறக்கணும்.
ம் ஓகே, கொத்தமல்லியை கார்னிஷ் பண்ணணும்.
கார்னிஷ்.